தனிப்பட்ட முறையில் ஆபாச படம் பார்ப்பது குற்றமல்ல, ஐகோர்ட். ஆபாச படங்களை பதிவிறக்கம் செய்து தனிப்பட்ட முறையில் பார்ப்பது சட்டப்படி குற்றமல்ல என தெரிவித்த சென்னை உயர்நீதிமன்றம், ஆபாச படங்கள் பார்த்ததாக வாலிபர் மீது பதிவு செய்த வழக்குகள் ரத்து செய்யப்பட்டது. சென்னை அம்பத்தூர் பகுதியைச் சேர்ந்த 27 வயது வாலிபர் மொபைல் போனில் குழந்தைகள் தொடர்பான ஆபாச படங்களை பதிவிறக்கம் செய்து பார்த்துள்ளார். அவர் மீது தகவல் தொழில்நுட்பம், போக்சோ சட்டப்பிரிவுகளில் அம்பத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். திருவள்ளூர் சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடந்து வருகிறது. இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வாலிபர் மனு தாக்கல் செய்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி என். ஆனந்த் வெங்கடேஷ் பிறப்பித்த உத்தரவு: ஆபாச படங்களை பதிவிறக்கம் செய்து தனிப்பட்ட முறையில் பார்ப்பது சட்டப்படி குற்றமல்ல. அவற்றை மற்றவர்களுக்கு அனுப்புவதுதான் குற்றம். முந்தைய தலைமுறை மது, புகைக்கு எப்படி அடிமையானதோ அதைப்போல இன்றைய தலைமுறை ஆபாச படங்களுக்கு அடிமையாகி இருக்கிறது. ஒரு பொத்தனை அழுத்துவதன் வாயிலாக அனைத்து தரவுகளும் எவ்வித தணிக்கையின்றி கிடைக்கிறது. இதற்கு மொபைல் போன், நவீன தொழில்நுட்பங்கள் வழிவகுக்கின்றன. இவற்றால் இன்றைய இளைய தலைமுறையினர் புதிய சவால்களை எதிர்கொள்கின்றனர். இதற்காக பழி சொல்லாமல் அவர்களை இந்த பழக்கத்தில் இருந்து மீட்பதற்கு அறிவுரை வழங்கும் அளவுக்கு சமூகம் பக்குவமடைய வேண்டும். பள்ளிகளில் இருந்து இது தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். ஆபாச படங்கள் எளிதில் கிடைப்பதால் இந்த தலைமுறையினர் அதற்கு அடிமையாகி விடுகின்றனர். 10இல் 9 சிறுவர்கள் ஆபாச படங்களை பார்ப்பதாக புள்ளி விவரங்கள் நமக்கு தெரிவிக்கிறது. ஆபாச படங்களை பார்த்தால் உளவியல், உடல் ரீதியான 10 வயது குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். வாலிபர் மீதான வழக்கு ரத்து செய்யப்படுகிறது என்று நீதிபதிகள் கூறியிருக்கிறார்கள். அறிவுரைகள் கேட்டு மகிழ்ந்து ஆரோக்கியமான எதிர்காலத்திற்காக ஆபாச படங்கள் பார்க்கும் பழக்கத்திலிருந்து விடுபடுவார்கள் என இந்த நீதிமன்றம் நம்புகிறது என்று அந்த உத்தரவில் பிறப்பித்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.